ஆமாம். Hi G, hi. Like போடுங்க. லைக் போடாதவங்க ரெண்டு முறை லைவ் வீடியோவை தட்டுங்க. டூ டைம் டச் பண்ணுங்க. நம்ம லைவோட வீடியோவை டச் பண்ணுங்க. இருட்டுக்கு தேவை லைட்டு ரைட்டு. அடடடடா பா, நோட் பண்ணாதீங்க இப்போ, நோட் பண்ணாதீங்க. சென்னையில் இருந்து பார்க்குறேன். எங்கே மழை? ஓ, அங்கே மழை பெய்யுதா? ஹாய் முனி. இங்கே மழை பெய்யுது. சிவம் ஹாய். சிவம் லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஐடியா பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களோட சின்ன லைக்கும் ஒரு சின்ன ஃபாலோவும் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஹாய். எப்பா எப்பா வேணாம்ப்பா. எது இளங்கோ தானே? அதெல்லாம் ரொம்ப அநியாயமாக போகிறீங்க. வேணாம்ப்பா வேணாம்ப்பா. Thank you Sivam, like போட்டதுக்கு மகிழ்ச்சி. ஹாய் ராஜேந்திரன், ஹலோ. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்ட எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். போடாதவங்க நம்ம லைவ் வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க, சரிங்களா? நல்லா இருக்கேன் சிவம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் அரவிந்தன், வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? உதயகுமார் ஹாய், நல்லா இருக்கீங்களா? தனலட்சுமி நல்லா இருக்கீங்களா? ஹலோ. குமரி மகேஷ் ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ணும் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ணும் சிவம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாப்பிட்ணும். அப்படிங்களா தம்பி? மகிழ்ச்சிப்பா. நான் துபாய், சென்னையில் துபாயில் இருக்கேன். எங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கங்க. ஓகேவா? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? சிவம் ஹாய். ரஞ்சித் எது போடு? ஆமாம் ஆமாம் அரவிந்த், ஆமாம். பிஎன்ஆர் கடையில் இருக்கு சேமியாவா? ஹாய் ராஜா. ஐடியா ஃபாலோ பண்ணால் நம்ம பேர் தெரியும். சண்முகம் ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம். சேகர் வணக்கம். சும்மா ஃபன். ஓகேப்பா, ஃபன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. ஹாய் ராஜேந்திரன், ஹலோ, welcome. நலம். ஓகே. ஹரீஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணுங்கப்பா.
ஹாய் பாப்பா, டேடி கூப்பிடுறாரு, போ மம்மு சாப்பிடு போ. எங்கே இருக்க பாப்பா? போ பாப்பா போ.
வா.
Thank you Durai Stalin, thank you so much. Hi Selvam, வண வணக்கம். சாப்பிட்டீங்களா? Thank you Mallika Soundararajan தானே sister, thank you so much. வாழ்க வளமுடன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Gaja hi. Prabhakaran hello, welcome.
மம்மு சாப்பிட போமா.
இன்னும் சாப்பிடலைங்க, சாப்பிடணும், லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மழை வந்துச்சா, மழை வந்தால் நான் மழையை ரசிக்க போயிடுவேன். ஹாய்ங்க கௌதம் விஜய் செல்வம் ஹாய். லைக் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க. ஓகே போட்டுருவீங்க.
இங்கே வரலையா?
லே இப்போதைக்கு நம்ம சரண் பிரதர் தான் உள்ளே இருக்கார். அவருக்கு கையே வலிக்குது. இந்த ஃபேக் ஐடிங்களுக்கு வந்து கமெண்ட் டே பண்ணி டே பண்ணி அவர் கையே ஓஞ்சி போ. நேற்று ராம் படாத பாடுபட்டான். என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு அவங்க த Thank you so much like போட்டதுக்கு. Thank you. Hi Boopathi, hi Manimass.